இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 11 முதல் 17 முடிய. அக்காலத்தில் இயேசு நயின் என்னும் ஊருக்கு சென்றார். அவருடைய சீடரும் பெரும் திரளான மக்களும் அவருடன் சென்றனர். அவர் அவ்வூர் வாயிலை நெருங்கி வந்தபோது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி வந்தனர். தாய்க்கு அவர் ஒரே மகன். அத்தாயோ கைம்பெண். அவ்வூரைச் சேர்ந்த பெருந்திரளான மக்களும் அவரோடு இருந்தனர். அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு, அழாதீர் என்றார். அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கிச் சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார். அனைவரும் அச்சமுற்று, நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார், கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். அவரை பற்றிய இந்த செய்தி யூதேயா நாடு முழுவதிலும் சுற்றியுள்ள பகுதிகளிலும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நயின் என்னும் ஊருக்கு செல்லுகிறார். அந்த ஊரிலே ஒரு விதவை பெண், கணவனை இழந்த ஒரு நபர், அவருக்கு ஒரு மகன் இருக்கிறான். அந்த மகன் இறந்து போய்விடுகிறான். இப்பொழுது இந்த தாயானவள் மகனும் இல்லை, கணவனும் இல்லை, தனித்து விடப்பட்டிருக்கிறார். எனவே இந்த வாழ்க்கையில் எல்லாம் முடிந்து போய்விட்டது என்ற ஒரு வேதனையோடு அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார். இந்த அழுகுரலை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேட்கிறார். இதோ இப்பொழுது நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களே, உங்களுடைய அழுகுரலையும் ஆண்டவர் கேட்பார்.
ஆண்டவர் உங்களுடைய அழுகுரலுக்கு செவி கொடுத்து உங்களுடைய கண்ணீரை துடைக்க வருவார். இதோ இந்த கைம்பெண்ணினுடைய கண்ணீரை துடைக்க ஆண்டவர் இயேசு வருகிறார். அழாதீர் என்று சொல்லி அவருக்கு ஆறுதல் கொடுக்கிறார். அவருடைய மகனை உயிரோடு எழுப்பி கொடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று எத்தனையோ பெண்கள் இப்படியாக கணவனை இழந்து வாழ்விலே போராடி கொண்டிருக்கிறார்கள். இதோ இவ்வளவு நாட்களாக அந்த குடும்பத்தை அந்த குடும்ப தலைவன் பல நிலைகளிலே உழைத்து வழிநடத்தி கொண்டிருந்திருப்பார். இதோ இப்பொழுது கணவன் இல்லை, இதோ வீட்டிலே ஒரு இறப்பு, இதோ பெற்ற பிள்ளை, தான் பெற்ற பிள்ளை இறந்து போய்விட்டார். எவ்வளவு வேதனையோடு இருப்பார்கள். இவர்களெல்லாம் நம்பிக்கை இழந்திருக்கக்கூடிய நிலையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் அவர்களோடு இருந்து அவர்களை வழிநடத்தக்கூடியவராயிருக்கிறார். நாம் ஒருபொழுதும் சோர்ந்து போய்விடக்கூடாது, நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடக்கூடாது என்று சொல்லும்படியாய் ஆண்டவருடைய செயல் அமைந்திருக்கிறது. இந்த கணவனை இழந்து பெற்ற பிள்ளைகளை இழந்து தவிக்கக்கூடிய இந்த வாழ்க்கையிலே போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நான் பெருமையோடு பார்க்கிறேன், பாராட்டுகிறேன். ஏனென்றால் இவர்கள் பல சிக்கல்கள் சவால்களுக்கு மத்தியிலே வீரத்தோடு அந்த குடும்பத்திற்காய் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பல தியாகங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல நேரங்களிலே இவர்களை நாம் ஏளனமாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் கூட ஒரு நல்ல நிகழ்வுகளில் கலந்து கொள்ள முன்வர மாட்டார்கள். ஆனால் இவர்கள்தான் உண்மையான ஒரு தியாக வாழ்க்கை வாழ்கிறார்கள், ஒரு துணிவான வாழ்க்கை வாழ்கிறார்கள். இவர்கள்தான் நமக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாய் இருக்கிறார்கள். ஆனால் பல நேரங்களிலே நாம் இவர்களை கண்டுகொள்வதில்லை. அதிலும் குறிப்பாக இன்று எங்கு பார்த்தாலும் குடி நோய்க்கு ஆண்கள் அடிமையாய் இருப்பதனால் வாழ்வை இழந்து விடுகிறார்கள். எத்தனையோ பெண்கள் கணவனை இழக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ திருமணம் செய்துவிட்டோம் என்று சொன்னால் அதிலே நமக்கு ஒரு பெரிய பொறுப்பானது ஒப்படைக்கப்படுகிறது. குடும்பம் என்ற ஒரு குட்டி திருச்சபைக்கு நாம் பொறுப்பாக இருக்கிறோம். நாம் எவ்வளவு பொறுப்பாக இருக்க வேண்டும். நாம் நம்முடைய மகிழ்ச்சிக்காக குடி போதைக்கு அடிமையாகி இறந்து போய்விடுகிறோம். ஆனால் பிற்காலத்திலே அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் தவித்து கொண்டிருப்பார்களே. ஒருவேளை குடி போதைதான் உங்களுக்கு தேவை என்று சொன்னால் ஏன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்? ஏன் பிள்ளை பெற்றுக் கொள்ள வேண்டும்?
இவைகளையெல்லாம் மறந்துவிட்டு உங்களுக்கு குடி போதை இதான் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்று சொன்னால் நீங்கள் எவ்வளவு சுயநல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இதோ இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கக்கூடியவர்கள் இந்த குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெற்றவர்களாய், மனம் மாறியவர்களாய், கடவுள் உங்களுக்கென்று ஒப்படைத்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்தினுடைய பொறுப்பை உணர்ந்து வாழ வேண்டும். இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோமே, இந்த நயின் ஊர் கைம்பெண்ணுடைய வேதனையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த பெண் எவ்வளவு வேதனையோடு இருந்திருப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதே போல இன்று ஆண்டவர் நம்மோடு இருந்து நமக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு இறப்பு, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், நம்முடைய அன்பிற்குரியவர்கள் இறந்து போயிருக்கலாம், நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கலாம். ஐயோ, நாம் அனாதையாக கைவிடப்பட்டவராய் மாறிவிட்டோமே என்று அழுது புலம்பி இனி வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை என்று சோர்ந்து போக தேவையில்லை. நமக்கென்று ஒரு தாய் இருக்கிறார். இதோ உன் தாய் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாயை அன்னை மரியாளை நம் ஒவ்வொருவருக்கும் தாயாக கொடுத்திருக்கிறார். அந்த தாய் நம் வீட்டிலே நம் மத்தியில் பிரசன்னமாயிருப்பார். அன்று கானா ஒரு திருமணத்திலே அந்த வீட்டாருக்கே தெரியாமல் அந்த குடும்பத்தினுடைய குறையை தீர்ப்பதற்காக பரிந்து பேசினாரே, அதே போல அந்த தாய் நம் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசுவார். அந்த தாய்க்கு தெரியும், கணவனை இழந்தால், ஒரு மகனை இழந்தால் எவ்வளவு வேதனைப்படுவார்கள் என்று மக்களுடைய வேதனையை புரிந்து கொண்ட அந்த தாய் நம் ஒவ்வொருவருக்கும் ஆறுதலை கொடுக்கக்கூடியவராயிருக்கிறார். எனவே நாம் தனிப்பட்ட ஆட்கள் இல்லை. நமக்கு என்று நம் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், அன்னை மரியாள் நம்மோடு இருக்கிறார், நம்முடைய வானதூதர் நம்மோடு இருக்கிறார். எனவே நாம் நம்பிக்கையோடு இருப்போம். ஆண்டவர் வழி நடத்துவார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி என்று சொல்லி தொடர்ந்து பயணிப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசு மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்போர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ நயின் ஊர் கைம்பெண்ணுக்கு நீர் ஆறுதலாயிருந்து அவருக்கு மீண்டும் மகிழ்ச்சியை கொடுத்தீரே.
அவருடைய மகனை உயிரோடு எழுப்பி கொடுத்தீரே. இதோ இந்த நாளிலும் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ எங்கள் குடும்பத்திலே இறந்த நபர்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ தனித்து விடப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு நீரே ஆறுதலாய் இருந்து வழி நடத்துவீராக. நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் குணப்படுத்தும். உம்முடைய திருக்கரத்தினால் நீர் அவர்களை தொடுவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வரும்படியாய் ஆசீர்வதியும். இயேசு தெய்வமே, இதோ குடி போதை பழக்க வழக்கத்திலிருந்து நாங்கள் நல்ல ஒரு மனமாற்றத்தை பெற்று குடும்பத்தின் பொறுப்பை உணர்ந்து உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய அழைத்தலுக்கு ஏற்றாறு போல உமக்கு உகந்த வாழ்க்கை வாழும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, உடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை வழி நடத்துவீராக. இயேசு தெய்வமே, இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் ஜெபம் செய்கிறேன். நீரே இந்த பிள்ளைகள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் செய்வீராக. இதோ குடும்பத்திற்காக வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் படித்து கொண்டும் உழைத்து கொண்டும் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நீரே தாயும் தந்தையுமாக இருந்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசு தெய்வமே, நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை தாரும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.